இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிலும் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். அலுவலகங்களில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ரிஷபராசி நேயர்களே, திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். உயரதிகாரிகள் உதவியாக இருப்பார்கள். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, கனிவான பேச்சுக்களால் ஆதாயம் அடைவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உயரதிகாரிகளால் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். கடகராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். கலை சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவது தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். பூர்வீகம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் வழியில் அலைச்சல் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய பங்குதாரர்கள் சேர்ப்பது குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செல்வ சேர்க்கை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். எழுத்துத்துறையில் அனுகூலம் உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். பழைய சிக்கல்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படவும். பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். பேச்சுக்களால் ஆதாயம் அடைவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கேலி பேச்சுகள் ஏற்பட்டு நீங்கும். இனம் புரியாத பழைய நினைவுகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். கருத்துக்களை வெளிப்படுத்துவது பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபார முயற்சிகளில் பொறுமை காக்கவும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களுக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்களால் விரயங்கள் ஏற்படும். சாட்சி கையெழுத்து தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் உழைப்பிற்கான உயர்வு உண்டாகும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். கும்பராசி நேயர்களே, உணவுபூர்வமாக செயல்படுவதை குறைக்கவும். திடீர் முனைவுகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்களை பகிராமல் இருக்கவும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். நெருக்கமானவர்களுக்கான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள்.
முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மீனராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் புரிதல் ஏற்படும். தள்ளி போன சில காரியங்கள் சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். அலுவலகத்தில் முயற்சிக்கு ஏற்ப மாற்றமான சூழல் அமையும். ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் ஏற்படும்.